ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம முந்தின பதிவுகள் குபேரன் கோவிலாக இருக்கட்டும், இல்லைன்னா ஆர்யா சில்க்ஸில் போய் ஷாப் பண்ணது எல்லாமே நீங்கள் கொடுத்த ஒரு உற்சாகமான கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நாங்கள் வந்து நானும் ஸ்ரீவித்யாவும் என்ன we were talking அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தை பற்றியோ இல்லை பரிகாரத்தை பற்றியோ இதே மாதிரி நம்ம நேயர்களுக்கு சொல்கிறோம். அவங்களுக்கும் ஒரு கோவில் காமிக்கிறதோ இல்லை நம்ம ஏதாவது ஒரு ஷாப்பிங் வ்ளாக் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் அதுவும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். அந்த குபேரன் கோவில் உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க, அதனால் அவசியம் போயிட்டு வாங்க. அண்ட் அந்த சாரி விலாகுமே அது என்னோடய இன்ட்ரெஸ்ட்காக நாங்கள் we did. Generally எது எடுத்தாலுமே அதில் வந்து கிரகங்களினுடைய பங்கு இல்லாமல் இருக்கவே இருக்காது. நம்ம வீடாக இருக்கட்டும், நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருளாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம கட்டியிருக்கிற சாரி என்ன பொருள் நம்ம எடுத்தாலும் அதில் கிரகத்தோட பங்கு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதில் நம்ம அந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணது தான். இன்றைக்கி கொடுத்துருக்கிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கர்ப்பிணி பெண்கள் நம்ம வீட்டில் அழுதால் அது வந்து தலைமுறைக்கு சாபங்கள் வருமா அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஜென்ரலாக நான் தான் ஸ்ரீவித்யாட்ட சொன்னேன், பெண்கள் அழுதாலே வீட்டுக்கு நல்லதில்லை. அதுவும் கல்யாணமாகி ஒரு பெண்ணை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அதை சாப்பாடு போடாமல் கஷ்டப்படுத்தி என்னென்ன விதத்தில் மனசால் சித்திரவதை பண்ணுறது, உடல் ரீதியாக சித்திரவதை பண்ணுறது, நானே என்னுடைய கண்ணால் நான் பார்த்துருக்கேன். நான் எங்கள் அப்பாவோடைய அப்பா வீட்டுக்கு நாங்கள் லீவுக்கு வருவோம். வர சமயத்தில் நாங்கள்லாம் வந்து தூத்துக்குடியில் இருந்தோம், நாங்கள் சென்னைக்கு வருவோம். ஸோ எங்கள் தாத்தா வீட்டில் விட்டுட்டு எங்கள் அப்பா போயிடுவார் ஊருக்கு. நாங்கள் எங்கள் தாத்தா வீட்டில் இருக்கும்போதுனால ரொம்ப சின்ன பொண்ணாக இருப்பேன். எங்கள் தாத்தா எங்கள் சித்தியை அடித்து நான் பார்த்துருக்கேன் என் கண்ணால். என்ன ஒரு குருவாலிட்டி இன்றைக்கெல்லாம் நான் தான் நினைப்பேன், இன்றைக்கி அதே தாத்தா என் முன்னாடி வந்து ஒரு பெண்ணை வீட்டுக்கு வந்த ஒரு பெண்ணை நீங்கள் கையை நீட்டி அடிக்கிறதுக்கோ இல்லை அவங்கள துன்புறுத்துறதுக்கோ யாருக்கும் அதிகாரமே கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து நிறையா நம்ம பேசுகிறோம், விமன் எம்பவர்மெண்ட்டுன்னு இருக்குது, பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறையா ஒரு ஆர்கனைசேஷன்லாம் இருக்குது. அப்படிங்கும்பொழுது இன்னுமே பெண்கள் கணவரிடம் அடி வாங்குவது, இல்லைன்னா அவங்க வீட்டில் மாமனார் வந்து அடிக்கிறதுங்கிறது இன்றைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்குது. இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டே நம்ம கொண்டாடுறோமே தவிர இதெல்லாம் மாறுவதே இல்லை. அவங்களுக்கு என்ன புரியலை அப்படின்னா, உங்கள் வீட்டில் உங்கள் பையன் கல்யாணம் பண்ணி கூட்டு வரான், உங்களுக்கு வர சந்ததிகள் உங்கள் பேரன் பேத்தி எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த வீட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் நம்ம பார்க்கும்பொழுது அவங்க என்ன, அவங்க மனைவியை கொடுமைப்படுத்துறது. ஸோ இதை பையன் பார்த்து வளரும் பொழுது பையனும் அதே அவங்க ஒய்ஃபை வந்து பண்ணுறது. இதில் வித்தியாசப்படுவது அப்படிங்கிறது வெகு சிலரே தான். அப்போ இதெல்லாம் பாபத்தில் சேருமா? இது என்ன மாதிரியான கர்ம தோஷம் பிள்ளைங்களுக்கு வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ஒரு பெண் வந்து ஒரு வீட்டில் அழுதால், அதாவது உண்மையாக ஒரு கணவருக்கு வேலை செய்கிற பெண்ணு, ஒரு உண்மையான மருமக, குடும்பத்துக்கு மாடு மாதிரி உழைச்சி அந்த குடும்பத்துக்கு உண்மையாக இருக்கிற ஒரு பெண்ணை நீங்கள் அழவிட்டால் அந்த குடும்பத்தில் ஃபஸ்ட்டு ஐஸ்வர்யம் போயிடும். ரெண்டாவது, வரக்கூடிய தலைமுறைகள், நிறைய பணம் இருக்குது, ஆனால் எங்கள் வீட்டில் வாரிசே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே இருக்குது ஓரளவுக்கு, எனக்கு நான் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணுங்கிறது இல்லை, ஆனால் கல்யாணமே ஆகலை. ஸோ நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம், எதுக்காக நம்ம வந்து நமக்கு வாரிசுகள் வரணும்னு ஆசைப்படுறோம்? நம்ம பேரன் பேத்தி, நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வம்சம் வளருது அப்படிங்கும் பொழுது அதில் ஒரு தனி சந்தோஷம்தான். ஒரு மனிதனினுடைய வாழ்க்கை எப்பொழுது முடிவடையும், இல்லை எப்போ வந்து அவனுக்கு அது முழுமை பெறும், ஒரு மனிதனினுடைய வாழ்க்கை எப்பொழுது முழுமை பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இறந்த போது நம்ம உடலை எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லைங்களா, அந்த சொந்தம் எத்தனை வருது, பேரன் பேத்தி கூட இருக்கிறவங்க, அந்த அந்த உறவுகள் வராங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்ம உண்மையிலேயே சம்பாதிச்ச சொத்து. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், இன்றைக்கி உறவுகள் வேண்டான்னு நினைக்கிறோம், குழந்தைங்க வேண்டான்னு நினைக்கிறோம். இந்த கர்ம தோஷங்கள் அப்படின்னு சொல்கிறது பெண் பாவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம வந்து இன்றைக்கி காலத்திலே வந்து பார்க்கலாம், ஒரு பெண்ணை காதலிச்சு கர்ப்பமாக்கி கல்யாணம் பண்ணாமலேயே விட்டுட்டு ஓடுறது, இது ஒரு வகை பாவம். அந்த பெண் வந்து மனதால் கஷ்டப்படுறா, கர்ப்பிணி பெண், இவ போய் இதை அபார்ஷன் பண்ணுறா. அப்போ அந்த குழந்தை ஒரு இல்லீகல் சைல்டாக இருக்குது. இதுக்கு வந்து இந்த பாவம் யாரை தாங்கும் அப்படின்னா, அந்த விட்டுட்டு ஓடி போனான் பார்த்தீங்களா, அவனுக்கு 5 தலைமுறை பாவங்கள் கண்டிப்பாக வரும். இந்த அபார்ஷன் பண்ணுது பாருங்கள் இந்த பொண்ணு, இதுக்கு 3 தலைமுறை பாவம் வரும். அதனால் இது அவன்தான் என்னை ஏமாற்றிட்டான், ஸோ நான் அழறேன், என்னோடய பாவமும் என் சாபமும் அவனுக்கு போகும் அப்படிங்கிறது மாத்திரம் கிடையாது. நீ அந்த குழந்தையை கலைக்கும் பொழுது உனக்கும் அது 3 தலைமுறைக்கு வந்து அந்த பாவங்கள் போய்த்தான் சேரும். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் அழுதால், இப்போ கல்யாணம் ஆகலை, அந்த வீட்டில் வந்து சில அப்பா அம்மாவே வந்து பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணுற வீடுகள்லாம் இருக்குது. ஸோ அந்த பெண்கள் வீட்டில் மனசார இப்போ அழணுன்னா அப்படியே கண்ணில் வந்து தண்ணி விட்டுட்டு ஓன்னு தலை விரித்து போட்டுட்டு அழறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மனதார கஷ்டப்பட்டு மனதார நம்ம அழறோம் இல்லையா, அதுவும் பாவம் தான். ஸோ இந்த மாதிரியான பாபத்திற்கெல்லாம் இதெல்லாமே வந்து என்ன கருட புராணத்தில் சொல்லியிருக்கு.
கருட புராணம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதன் இறந்து போன பிறகு இன்னென்ன பாவத்திற்கு இன்னென்ன தண்டனைகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ எப்படி மகாபாரதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 100 குழந்தைகள் வந்து திருதராஷ்டிரன் காந்தாரிக்கு வந்து பிறக்கிறது. திருதராஷ்டிரன் வந்து கண்ணு தெரியாதவன். ஸோ அந்த 100 குழந்தைகள் பிறந்தும் அவனுக்கு எதுவுமே வந்து தங்கலை. இதுவே அவனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சாபம்தான். ஸோ இந்த அவனுடைய முற்பிறவியில் அவன் செய்த பாபம். ஸோ அந்த பாபம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அவனுடைய முன்ஜென்மத்தில், திருதராஷ்டிரனினுடைய முன்ஜென்மத்தில் வந்து அவன் வந்து ஒரு சமையல்காரனாக இருக்கிறான். அவன் வந்து அந்த சமையல்காரனாக இருக்கும் பொழுது அவனையும் அறியாமல் ஒரு துளி விஷம் வந்து அந்த சாப்பாட்டில் வந்து கலந்துருது. அந்த விஷம் கலந்த அந்த உணவை வந்து ஒரு 100 புறாக்கள் வந்து சாப்பிடுது. அந்த 100 புறாவுமே வந்து இறந்து போய்டுறது. ஸோ அந்த பாபமானது, அந்த விஷம் வந்து அவன் தெரியாமல் தான் கலந்தான். பட் இருந்தாலும் அதனினுடைய பாவமானது அவனுக்கு அடுத்த பிறவியில் அவன் வந்து நிறைய தெய்வத்திற்கெல்லாம் செய்து ஒரு மிகப்பெரிய புண்ணியவானாகத்தான் இருந்தான். அந்த புண்ணியவானாக இருந்தது அவன் ஒரு நாட்டுக்கு ராஜாவாக இருந்தான். இருந்தாலும் ஒரு 100 குழந்தைகளை வந்து 100 புறாக்களும் அவனுக்கு 100 குழந்தைகளாக வந்தது. அது வந்து அந்த 100 குழந்தைகளும் வந்து மரணம், அதாவது யுத்தத்தில் வந்து அவ செத்து போயிடுறா. ஸோ இது எந்த ஒரு விஷயமும் நாம் எதை செய்கிறோமோ நம்ம நினச்சிப்போம், இந்த இதில் யார் பார்க்குறா, நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம், யாருக்கு தெரியுது, ஒரு பெண்ணை லவ் பண்ணுறோம், கர்ப்பமாக்குறோம், விட்டுட்டு ஓடி போகிறோம், யார் பார்க்க போகிறா, யாருக்குமே அதுக்கு சாட்சியே கிடையாது. இருந்தாலும் காலம்ங்கிறது அது ஒரு சாட்சி. இப்போ நம்ம ஜாதகம் கொண்டு வருவாங்க, அது பார்க்கக்கூடியதில் வந்து பார்த்தோம்னா அந்த கிரக சேர்க்கைகள், அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். கிரக சேர்க்கைகள், இந்த கிரக சேர்க்கைகளில் நம்ம பார்க்குறவங்களுக்கும் போது தெரியும். ஒரு ஆணுக்கு வந்து ஆண்மை இல்லாத குறைவு, வந்து ஸ்பெர்ம்ஸே இருக்காது, திருமண வாழ்க்கைக்கு லாய்க்கே இல்லை, அவனுக்கு ஆண்மை இல்லை, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் குழந்தை பிறக்காது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் ஜாதகங்களில் உண்டு. அப்போ எல்லாம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு வாரிசு வரணும் அப்படிங்கும் பொழுது ட்ரீட்மெண்ட்டும் போய் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை அவ அப்படின்னு தெரிஞ்சு ஒரு 20 வருஷம் கழித்து கஷ்டப்படுற குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது. ஸோ ஒரு மனிதன், ஒரு ஆணுக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு சாபங்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவு, அவனால் வம்ச விருத்திக்கு லாய்க்கில்லை, இல்லை ஒரு திருமண வாழ்க்கைக்கு அவன் வந்து லாய்க்கில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த கர்ப்பிணி பெண்களினுடைய பாபமும், கர்ப்பிணி பெண்கள் வீட்டில் அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தி அழும்பொழுது இப்படிப்பட்ட சாபங்கள் நமக்கு வருகிறது. ரெண்டாவது, இந்த ஆட்டிசம் சில்ட்ரன்லாம் பிறக்குதில்ல, அந்த மாதிரியான ஒரு சாபங்கள் வந்து வரும். நீ எல்லாம் இருக்கும், ஆனால் உன்னால் அனுபவிக்கவே முடியாது. ஸோ பெண்கள் அழுதாலோ இல்லை கர்ப்பிணி பெண்கள் அழுதாலோ ஒரு பெண்களினுடைய பாபமோ இந்த மாதிரியான கர்ம தோஷங்கள்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரியான கர்ம தோஷங்கள் எல்லாம் வரும். இதற்கெல்லாம் பிராயச்சித்தங்கள் தான் பண்ண முடியுமே தவிர பரிகாரங்கள் என்பது கிடையாது. என்ன நேயர்களே, இன்னைக்கு வந்து ஒரு பெண் இப்படிப்பட்ட ஒரு, அதாவது மனசால் அவங்க கஷ்டப்படும் பொழுது ஒரு குடும்பத்தில் என்ன மாதிரியான, அடுத்தது உடனே நீங்கள் கேட்கலாம், பெண்களுக்கு மட்டும்தான் இப்படியா, அப்போ ஆண்கள் ஏமாறவே மாட்டாங்களா, இப்போ ஆண்களினுடைய சாபத்துக்கு எதுவுமே கிடையாதுன்னு. அதுவும் இருக்குது. அது இன்னொரு பதிவில் நான் சொல்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.